அப்படியே திரும்பி வாங்க. நீங்க அப்படியே பின்னாடி வாங்க. பொறுமையா இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பொறுமையா பொறுமையா அருவா அருவா பிறந்து பாருங்க. அப்படியே கொஞ்சம் பின்னாடி போங்க. மட்டமா இருங்க இருங்க, கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா மட்டமா மட்டமா பிடிச்சிக்கோங்க.
அந்த அருவா கீழே இறங்கி இருக்கு
கரெக்டா நின்னுக்கோங்க. உங்க வாட்டர் வாட்டர்
அம்மா
கொஞ்சம் அருவா பிடிக்கிறவங்க கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாம இருங்க. கண்டிப்பா ஒருத்தர் வாக்கு சொல்லுவாங்க. கொஞ்சம் அருவா பிடிக்கிறவங்க இடைஞ்சல் பண்ணாம இருங்க.
இருமா, அதுக்குள்ள ஏமா?
அருவா பிடிக்கிறவங்க இடைஞ்சல் பண்ணாம இருங்க. எல்லாருக்குமே வாக்கு.
ஆ, எல்லாத்துக்கும் வாங்குவாங்க.
பொறுமையா வரணும்ப்பா. யாருமே போய் ஃபர்ஸ்ட்லேயே ஒண்ணா யாரும் அருவா பிடிக்க வர மாட்டாங்க. பொறுமை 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 காத்துவா.
வா வா சத்துக்கு இங்க ஆள் இல்லப்பா.
போதும் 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 போதும்.
அடங்காத மாசிடா டேய், அடங்க வந்த எவனால அடக்க வைக்க வந்தான் மாசிடா டேய். நான் பதினெட்டு சொர்வம் கொண்ட மலையாள மாந்திர அத்தனைக்கு அள்ளி கொடுத்து என் காலையில சமர்ப்பணம் பண்ணி அதிகாரம் உட்காந்து விட்டான். நான் பதினெட்டாம் படி கருப்பேன்டா டேய். என் எல்லைக்கு வந்த மக்களுக்கெல்லாம் அள்ளி கொடுக்க நீதி நிலைக்க வந்திருக்கேன்டாப்பா டேய். எந்த குறை இருந்தாலும் டேய், குற்றங்கள் இருந்தாலும் அனைத்து நிவர்த்தி பண்ணிக்கிறேன்டாப்பா. இந்த பூலோகத்துல டேய், இந்த பஞ்சபூத சக்தியில அதிகாரம் கொண்டு ஆதிக்கத்தில் இருந்தால் முப்பத்து முக்கோடி தேவர்கள் நிறைஞ்சிருந்தாலும் டேய், அத்தனைக்கு அண்டத்துக்கு அடையாளமா முன்னாடி போய் நின்று முப்பத்து தேவர்களுக்கும் முன்னோடியா நின்று காவல் காக்க நான் அக்கடி காத்த அக்களை வச்சு டேய் பாதுகாப்புக்கு நான் வழிமறிச்சு அத்தனை சுத்தப்படுத்தி போற வேண்டாம் டேய். மாநில பிறகு எடுத்து டேய் கிரக நிலையால மாற்றம் பண்ணி நீ மதிங்கி மயங்கி மதிமயங்கி போய் இன்னைக்கு விதியின் சுழற்சியால சூழ்ச்சியில மாட்டி மயங்கி போய் நிக்கிற குழந்தைக்கு டேய் தடுமாறி போய் தடுமாறி திக்கு திசை இல்லாம மாய மாந்திரிய சாத்தி வழிகளுக்குள்ள அதிகாரத்தை போட்டு டேய் இன்னைக்கு சிக்கலுக்கு உள்ளாகி எந்த திசையில போய் எந்த திசையில வந்து நம்ம மாற்றம் பண்ணலாம் டேய் மனநிலையை மாத்திக்கலாம் சொல்லிட்டு இன்னைக்கு அதிகாரம் போட்டு வந்த அத்தனை குழந்தைய குழப்பத்துல போய் நிக்குதப்பா டேய். குழப்பத்துல நிக்கிற குழந்தைகள்லாம் டேய் என் மண்ணை மிதிக்கிற அத்தனை குழந்தைகளுக்கும் நான் விதையும் சொல்லிக்கிற அத்தனையும் டேய் மதியாத வெல்லக்கூடிய அனைத்து நான் மறையத்தும் நான் அள்ளி கொடுக்கண்டாம். என் மண்ணை மிதிச்சிட்டு போய் டேய் என் திரு சாம்பல் அள்ளி பூசினா டேய் அதிகாரத்தை கொடுத்து நான் அள்ளி கொடுத்து டேய் மானிட பிறகு எடுத்த விதியில் செய்கிற அத்தனை மதி விளையாட விளையாட விளையாடக்கூடிய அதிகாரத்தை நான் கொடுக்கண்டா. சுழற்சி முறையை கண்டறிக்க நான் அதிகாரத்தை கொடுக்கணும்ப்பா. என் பிள்ளைகளுக்கு நான் அள்ளி கொடுக்க டேய் இந்த கொல்லிமலை அதிகாரமா என் கம்பத்தாண்டவனா நான் மாசி மலையாளியா அவதரிக்க என் குழந்தையெல்லாம் காத்திருக்கிறேன். அந்த கலியுகத்துல கலங்க வேண்டாம் குழந்தைகளா, காவலுக்கு நான் வந்து நிற்கிறேன். கருப்பானு கூப்பிடு, அப்பனா வந்து அவதரிக்க உன் எல்லைக்கு உன் கட்டுமலைக்கு டேய் நான் வந்து நிற்கிறேன் அப்பா. கலங்க வேணாண்டாப்பா. டேய் உடாடே
அருவா பிடிக்க இது பண்ணாம போறோமா? இருக்குமா இருக்குமா?
குதிரையெல்லாம் பிடிக்காதீங்க. சத்த நேரம் இருங்க.
குதிரையை தொடாதீங்கம்மா.
கேட்டா கேட்டா ஒண்டி கொடுங்க. குதிரையை தொடாதீங்க எல்லாருமே.
பக்கத்துல போகாதீங்க, குதிரை போய் வந்து அருவா பிடிக்க யோசனை பண்ணி பாருங்க.
அம்மா குதிரையை மட்டும் கை போடாதீங்க.
கொஞ்சம் எல்லாம் தள்ளி நில்லுங்க, கூப்பிடுவாங்க, தள்ளுங்க, கூப்பிடுவாங்க, கொஞ்சம் தள்ளுங்க.
கூப்பிடுவாங்க அவங்க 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 அவங்க
அந்த இடத்துல வரேன்.
அதிகாரம் நிலைக்கு வந்திருக்கேன்டப்பா, கலங்காதப்பா.
குதிரையை மட்டும் யாரும் தொடாதீங்க.
மாலை அதெல்லாம் ஒன்று அந்த மாதிரி ரெண்டு மாலை போய் போடலாம். ஒன்றுமே பிரச்சனை இல்லை. முள்ள போய்
அப்பா, என் எல்லைக்கு வந்து போய் குடும்பத்துக்கு ஆதிக்கம் இல்லாம அதிகாரம் எடுத்து என் கருப்பனை சுமந்து டேய் காவலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு தடுமா நிக்கிறான்டா. கருப்ப முள்ள முன்னாடி வாடாப்பா, கருப்பே முல்ல
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. யாரும்
வாடா.
தள்ளிக்காங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்கம்மா.
அப்பா, உன் புத்தகம் ஐயா, நீதிமான எனக்குறா ஐயா. அதிகாரம் போட்டு கொடுத்தேன். டேய், அதிகாரம் போட்டு கொடுத்தாலும் அதிகாரத்துக்கு வழிமுறை கண்டறிஞ்சு, அதிகாரத்துக்கு நான் வழிமுறை கண்டறிஞ்சு நான் காவலுக்கு நிற்பேன், உனக்கு நான் கருணை காட்டுவேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எனக்குன்னு நான் அதிகாரம் பண்ணி அபிஷேகம் பண்ணி மக்களுக்கு அள்ளி கொடுக்கிற நிலையை நீ ஏற்படுத்தி கொடுக்க சொல்லி நீதி கொடுத்தா, நீதி கொடுத்ததா நான் இன்னைக்கு
அந்த பையன் அப்படித்தான்.
மணி அடிச்சிட்டு இருக்காங்க.
கொஞ்சம் மாற்றமா இன்னைக்கு மதிவிலங்கி நிற்கிது. என்ன ஏது வர என்ன காரணம் கேட்க வந்திருக்கிறேன். சரிசமமா அப்படி இருப்பாரு வேலை செஞ்சு என்ன வர ஏது குறைஞ்சு கேட்க வந்திருக்கிறேன். ஆராய்ஞ்சு பார்த்தேன், அதிகாரத்துக்கு வழிமுறை கண்டறிஞ்சு பார்த்தேன்.
ஆறுனா கால்ராஜா கால்ராஜா தான் பிச்சா தள்ளிதாவா?
புரிஞ்சுக்கா, அதிகாரத்துக்கு வழிமுறை கண்டறிஞ்சு பார்த்தேன். அந்த வழிமுறைக்கு உண்டான நீதி என்ன தடுமாற்றம் நிற்கிது. அந்த தடுமாற்றத்தை எப்ப என்னைக்கு சரிவ நீ கொடுப்பேன்னு சொல்லிட்டு நீதி எனக்கு வந்திருக்கிற. டேய் எண்ணி டேய் இன்னும் இருபத்தி ஏழு உலகுக்குள்ள நான் உன் எல்லைக்கு சர்ப்பமா வந்து டேய் உனக்கு நான் காட்சி கொடுத்து டேய் உன்னை பிரளயம் பண்ற அளவுக்கு பிரதிபலிக்க வைக்கிறேன் அப்பா. கலங்க வேண்டாம், காவலுக்கு வந்து நிக்கிறேன். டேய் கருணை கட்ட உனக்கு டேய் கருணை கொடுத்த உனக்கு நான் காவலுக்கு நிக்கிறேன், தவற மாட்டேன்டாப்பா. டேய் கலங்காதடா, நான் வந்து காட்டி நிக்கிறேன்டாப்பா. டேய்
என்ன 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 மா கொஞ்சம் பின்னாடி போங்க அம்மா.
அப்பா மாசி புள்ள, டேய் மாசி புள்ள முன்னாடி வாடா, மாசி புள்ள
ஏமா கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் பின்னாடி போங்க. முடியுமா? அருவா புள்ளி கொஞ்சம் பின்னாடி போங்க. போங்க பின்னாடி. இன்னும் கொஞ்சம் பின்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
தள்ளி நில்லுங்கம்மா. மாசி புள்ள, டேய் மாசி புள்ள முன்னாடி நிக்கிறா.
அம்மா அம்மா கொஞ்சம் பின்னாடி நில்லுங்கம்மா, கொஞ்சம் பின்னாடி நில்லுங்கம்மா.
டேய் டேய்
அம்மா கொஞ்சம் தள்ளி நில்லுங்கம்மா.
ஏப்பா திட்டம் கணக்குற தீர்மானம் கணக்குற ஐயா, அள்ளி கொடுத்த வாக்கு அதிகாரம் போட்ட வாக்கு டேய் மாற்றமாய் நிக்குது.
ஒரு ஆள் வாக்கு சொல்றாங்க, கம்முனு கொஞ்சம் தள்ளி போங்க.
ஒண்ணு சேராத வாக்கு அள்ளி கொடுத்த வாக்கு சிதறி போய் நிக்குது. என்னைக்கு அதிகாரத்தை போட்டு நிற்ப, மனநிலையை மாத்தி கொடுப்ப. டேய் கூப்பிட்ட சொல்லுக்கு ஓடோடி வந்து என்னைக்கு அதிகாரத்தை போட்டு தொழில் முடங்கி நிக்குது, என் குடும்பம் நிறைஞ்சு நிக்குது.
கூட்டமா இருக்கு.
கலக்கத்தெல்லாம் போக்கி கொடுத்து டேய் மாட்டு மணி இருக்கிறேன். டேய் உனக்கு அதிகாரம் போட்டிருக்கிறேன், அதிகாரத்துக்கு வழிமுறை கண்டறிஞ்சு கொடுத்திருக்கிறேன். கலங்க வேணாடப்பா, ஓ ஏடு ஏட்டுல எழுதி வச்சிருக்கிறேன். டேய் பிரதிபலிக்க காலம் நெருங்கி கொண்டிருக்கிறப்பா. மாட்டு மணி வேண்டாம், கலங்காதப்பா. டேய் திருமணம் ஆகிறதுக்கு தடுமாற்றமாய் நிக்குதப்பா.
அறுவை அறுவை
அந்த குழந்தை முன்னாடி வேடா. திருமணமாய் தடுமாற்றம் நிக்கிற குழந்தை முன்னாடி வேடா.
யாரு கல்யாணம் ஆகி தரமாட்டோம் கொஞ்சம் தள்ளி உங்களுக்கு இல்ல வாக்கு சொல்லிருச்சுல்ல. ஒரு ஆள் சொன்னா கொஞ்சம் இடம் விட்டு நில்லுங்க.
டேய் கருப்பனா கூப்பிடுவேன், எல்லாத்துக்கும் வாக்குண்டு. பள்ளிட்டு யாருக்கும் வாக்கு பழிதல் இல்லாம பண்ணிடாதீங்க. உதவி இல்லை, தூரத்துல நிக்கிற குழந்தைய கூப்பிடுவேன். வாக்கு ஏடு உள்ள குழந்தையா தான் வரும்.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. நல்லா முகமே பார்க்காம மாதிரி இருந்தா வாக்கு சொல்லுவாங்க, பக்கம் இருந்தா மட்டும் சொல்ல மாட்டாங்க.
ஆத்தா உன் திட்டம் கணக்கு முன்னாடி வாடாப்பா. டேய் நீ முன்னாடி வா.
சாமி முன்னாடி போ.
ஆ அது இல்லை உன் திட்ட கணக்குறாத்தா தீர்மானம் கணக்கு அதிகாரம் கேட்க வந்திருக்கிற என்ன குறை செய்தேன், என்ன குற்றம் செய்தேன், ஏன் எனக்கு தாமதமாய் நிக்குது? டேய், ஏன் எனக்கு தாமதமாய் நிக்குது, தடுமாற்றமாய் நிக்குது? டேய், இந்த கருப்பன் எல்லைக்கு வந்தா எனக்கு மாங்கலியத்தை அள்ளி கொடுப்பானா? டேய், என் மனமாலை சுற்றி கொடுப்பானா எனக்கு வந்திருக்கு. ஆமா வேடி ஆத்தா, கலங்காதடி ஆத்தா. திட்டம் போட்ட தீர்மானம் பண்ணி வச்ச மனசுல ஒருத்தனை நினைச்சு இன்னைக்கு கலங்கி போய் நின்னு கலக்கத்துல போய் நிக்குது. டேய், அதெல்லாம் ஒதுக்கி வச்சு, அதெல்லாம் ஒதுக்கி வச்சு என் பெற்றவங்க சார்ந்தவங்க அனைத்தையும் நான் மனம் முடிக்க நான் ஏத்து நிற்கிறேன். என்னை காத்து நிப்பியான்னு எனக்கு வந்திருக்கு. ஆமா இல்லையா தங்கம்? ஏ கலங்காத ஆத்தா, கலங்காத, காத்து நிக்கிறேன். எல்லைக்கு வந்த குழந்தைகளுக்கு எந்த குறை இல்லாம நேர்த்து கொடுக்க வேண்டாம்ப்பா. டேய், எண்ணி மூணு மாசம் பதினோரு உழவுக்குள்ள உனக்கு மாட்டு வைக்கிறேன். கவலைப்படாத.
இது முதல்ல போ. பேசலையா? அப்பா கூட போ.
நல்லா புடி, கீழே விட்டுறாத.
கீழே இறங்கி போ. அப்பா அங்கே இருக்காரு.
பெரிய சாமி உள்ள கலங்கி போய் நிக்கிறான். காவலுக்கு கற்ப உத்தரவு கொடுத்தாலும் இன்னைக்கு உத்தரவு மாற்றமாய் நிக்குது. அந்த உத்தரவு நிறைவேற்றி கொடுப்பான ஏக்க வந்து முன்னாடி வாடாப்பா. பெரிய சாமி உள்ள,
பெரிய சாமி புள்ள யாருங்க?
மாமோ மாமா, பெரிய சாமி உள்ள முன்னாடி வாடா.
ஏங்க பெரிய சாமி புள்ள யாருங்க?
துராஜ் துராஜ் மாமா எனக்கு தீர்மானம் எனக்கு அதிகாரம் அதிகாரத்துல கருப்பம் பிள்ளையா நான் பிறந்து, கருப்பம் பிள்ளையா நான் பிறந்து காவலுக்கு நிக்கிறதுக்கு நான் தடுமாற்றம் நிக்கிறான். என் முன்னோரை வழிவகுத்து கொடுத்து பாவ விமர்சனத்தினால இன்னைக்கு தடுமாறி போய் நிக்கிற என் வம்சாவளிக்கு உண்டான ஆதரவு என்ன, என் அடையாளம் என்ன, என் அடைக்காலம் தெரியாம டேய் கூப்பிட்ட சொல்லுக்கு உன் எல்லைக்கு வர மறுத்து நிக்கிறான்டாப்பா. மாசி கருப்பண்ண சாமி, ஏன் என்ன குறை, எதனால எனக்கு மருளா வருது அருளா வருது, அது இருளா மங்கி போய் நிக்குது. டேய், இருளா மங்கி போய் நிக்குது. அந்த இருளை என்னைக்கு அருளா பிராசம் பண்ணி கொடுக்க வர்றேன்னு கேட்க வந்த. ஆமா இல்லையாடா? அதிகாரம் போட்டிருக்கேன்டாப்பா. அதிகாரத்துக்கு நான் வழிமுறை கண்டஞ்சு வரணும்ப்பா. கலக்க வேண்டாம், காவலுக்கு வந்து நிக்கிறேன். டேய், எண்ணி நாலு மாசம் பன்னெண்டு பொழுதுக்கு நான் அதிகாரம் அவனை போட்டு கொடுக்குறேன்டாப்பா. என் எல்லைக்கு வந்து டேய் ரெண்டு முறை எல்லைக்கு வந்து கற்பனை சுத்தி, டேய் கற்பனை சுத்தி நாலு எல்லைக்கும் நாலு எல்லைக்கும் பசு வென்றையால எனக்கு ஜோதி பிரகாசம் பண்ணிட்டு போனீங்கன்னா அவன் மாற்றத்தை நிறைவேற்றி கொடுத்து டேய் உன் எல்லையில உட்காரக்கூட அதிகாரம் கொடுக்குறான்டாப்பா. கலகாரப்பா.
ஏய் மாரியாத்தா உள்ள மதிகலங்கி போய் நிக்குது, மாற்றத்துல நிக்குது. முன்னாடி வாடி ஆத்தா.
யாருங்க யாருங்க மாரியாத்தா புள்ள? யாருங்கம்மா மாரியாத்தா புள்ள? போய் தள்ளுங்க, போய் தள்ளுங்க, தள்ளுங்க, தள்ளுங்க.
ஆத்தா திட்ட கணக்கு தீர்மான கணக்கு அதிகாரம் போட்டு ஆணவத்தால் இன்னைக்கு தடுமாட்டம் நின்று நீ குடும்பத்துல குழப்பம் உண்டாகி குடும்பத்தை சீர்திருத்த முடியாம ஆணர் பக்கம் பெண்ணூர் பக்கம் அன்னைக்கு மனமாற்றம் போய் மனகலங்கி போய் நிக்குது. சொல்ற புரியுதா இல்லையா? கேள்விக்கு அதிகாரம் இல்லாம பதிலுக்கு நிலை இல்லாம சொல்ற புரியுதா? தடுமாட்டமா நிக்குது. இன்னைக்கு ஆத்தாள மன உருகி மனவேதனையோட மனநிலையோட இன்னைக்கு வழிபட்டு வந்தாலும் என் எல்லையை காக்கிற தெய்வம், என் வம்சாவளியை காக்கிற தெய்வம், என் குடும்பத்தை காக்கிற தெய்வம் இன்னைக்கு குறை நின்று நிக்குதப்பா. அந்த குறைய தீர்க்க, அந்த குறைய தீர்க்க என் கற்பனை சாமிகிட்ட வந்து உத்தர ஏக்க வந்திருக்கிற, நீதி நாட்டை வந்திருக்கிற அந்த நீதி மாற்றத்தை சரிவேண்டி கொடுப்பானா எங்க அம்மா தாண்டவன் என் பதினெட்டாம் படி கற்பனை ஏக்க வந்திருக்கிற.
சாமி பொறுமையா.
டேய் அள்ளி போட்டான் ஆத்தா, அதிகாரம் போட்டிருக்கிறேன். உன் எல்லையில இருக்கிற ஆத்தா எனக்கு உத்தரவு ஓட்டு என் புள்ளைய அழைச்சிட்டு வந்து எனக்கு நான் நிவர்த்தி பண்ணி கொடு கேட்க வந்திருக்கிற. உன் குஞ்சு உன தடுமாற்றத்துல உன பிழையாகி நிக்குது. அந்த பிழையை மாற்றம் பண்ணி கொடுக்கணும். டேய் அந்த பிழையை மாற்றம் பண்ணி கொடுக்கணும். என் கருப்பன் தான் நீதி அள்ளி கொடுக்கணும் கேட்க வந்திருக்கிற. கவலைப்படாத ஆத்தா, காவலுக்கு வந்து நிக்கிறேன். டேய் காவலுக்கு நிக்கிறேன், கருணகாட்டம் வந்து நிக்கிறேன், கலங்காத.
அருகில் இருக்கும்.
ஆத்தா
அவன் எங்க போனான்னு தெரியல.
ஓம் சக்தி பிள்ளை ஓங்கார நிலை கொண்டு, ஓங்கார நிலை கொண்டு அள்ளிக்கிற நிலை கண்டு அதிகாரத்துல நிலை உட்கார்ந்து இன்னைக்கு பிரகாசம் அடையக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு தஞ்சம் அடைஞ்சு தயக்கமா நிக்கிறாடாப்பா. டேய் ஆதிபராசக்தி புள்ள முன்னாடி வாடி ஆத்தா.
யாருமா இது? ஓம் சக்தி புள்ள.
சொல்லிட்டு போமா.
அவரும் சொல்லுமா, அப்பதான் தெரியும்.
டேய் ஓம் சக்தி புள்ள முன்னாடி வாடி.
போலா வழி எங்க நின்று
ஆதரவு போட்டு பார்த்தாலும் அடைக்கலம் போட்டு பார்த்தாலும் ஆதரவுக்கு யாரும் இல்ல, அடைக்கலத்துக்கு யாரும் இல்ல. அண்டி போன ஆதரவை நாடி போன அடைக்கலம் கொடுக்க தயாரா இல்ல. அடைக்கலம் கொடுக்க இந்த பிரபஞ்சத்தை கட்டி காக்க வந்த காவல தெய்வமா இருக்க என் கற்பண்ண சாமியை நாடி வந்திருக்கிற நல்லது செய்வானா இல்ல இவனும் நாடகம் மாதிரி நயவஞ்சம் பண்ணி இன்னைக்கு தடுமாற வச்சிருவானா ஏக்க வந்திருக்கிற. ஆமாவா இல்லையாடி அத்தா? டேய் தடுமாறி போய் தடம் மாறி நிக்கிற. தடம் மாறி போய் தடுமாறி நிக்கிற. தடுமாறி நிக்கிறத சீர்படுத்தி ஒரு நிலையா கொண்டு வரணும். என் குடும்பத்தை சரி பண்ணி கொடுக்கணும். குழப்பத்தை கொடு குழப்பத்தை மாற்றம் பண்ணி கொடுக்கணும். என் குடும்பம் அந்தல சிந்தலையா செதறி போயிருக்கு. அந்த செதறலை ஒண்ணு சேர்த்து கொடுக்கணும். மனமங்கலமான வாழ்க்கையை நாலு பேர் மத்தியில டேய் வாழ்வாதாரத்தை இந்த கொல்லிமலை மாசி இன்னைக்கு அள்ளி கொடுப்பானா, அதிகாரத்தை நிறைவேற்றி கொடுப்பானா ஏக்க வந்திருக்கிற.
கலங்காத தாயி, என்னைக்கு எல்லைக்கு வந்த மக்களுக்கெல்லாம் அதிகாரம் போட்டு வந்திருக்கிறேன், ஆணவத்தோட வந்திருக்கிறேன். எந்த திசையில அள்ளி போட்டு மாய மாந்தி இருந்தாலும் சுடுகாட்டின் சாம்பல் அள்ளி வீசினால் அதிகாரம் உணர்ந்து சொன்ன சொல்லு மீறி மாறாத அளவுக்கு இந்த மாசி கம்பத்தாண்டவன் இன்னைக்கு சொன்ன சொல்ல நிறைவேற்றி கொடுத்துருந்தாப்பா.
இரு இரு இரு.
எண்ணி நாலு மாசம் இருபத்தி ஏழு வருஷத்துல நான் அதிகாரத்தை மாற்றம் பண்ணி கொடுக்கிறேன்.
நீ நட வரோம், நட கீழே நட.
அதிகாரத்தை மாற்றம் பண்ணி கொடுத்தா கருப்பனுக்கு ரெடியா தான் செய்வான். எல்லைக்கு வந்து நூத்தி எட்டு கனியால என்னை பசியாத்திட்டு போ, பசு வெண்ணையால ஒரு மூணு ஜோதி ஏத்திட்டு போ, நான் மாற்றம் பண்ணி உன் மனசை நிறைவேற்றி கொடுக்காதப்பா, கலங்காத. ஏய் என் எல்லைக்கு டேய் கணவனை விட்டு பிரிஞ்சு போய் தவிச்சு போய் தடுமாற முடியாம நில தடுமாறி நிக்கி கலங்கி போய் நிக்கிறாடா. முன்னாடி வாடியாப்பா, என் கொஞ்சம் முன்னாடி வா. மாத்தி மாத்தி குடிங்க மனசு.
அருவா கொஞ்சம் மாத்தி பிடிங்க. அருவா அருவா பிடிக்கிறாங்க. மாத்தி மாத்தி எல்லாம் வாக்கு கொஞ்சம்
தீர்மானம் அதிகாரம் கேட்க வந்திருக்கிறா. இந்த கருப்பட்ட நீதி கிடைக்குமா எனக்கு? பேரு வச்சு பேரு மாற்றம் பண்ணி செய்யாத தவறுக்கு குற்றவாளியை நிறுத்தி வச்சு என்னை கலங்க வச்சிருக்கிறாங்க.
கிட்ட போய் கேட்டா நம்மளுக்கு தெரியுமா? தெரியாதா? கிட்ட போனோம்னா நம்மளுக்கு தெரியாதா? எப்படிங்க?
கலங்கி போய் நிக்கிறேன், தடுமாறி தவிச்சு நிக்கிறேன். எனக்கு இந்த நீதி கேட்கறதுக்குண்டான யாரும் அதிகாரம் இல்ல. இந்த கொல்லிமலை மாசி கருப்பேன் எனக்கு நீதி அள்ளி கொடுப்பானா, எனக்கு மாற்றம் பண்ணி அதிகாரத்துக்குண்டான வாழ்க்கையை எனக்கு சேர்த்து வைப்பான கேட்க வந்திருக்கிறார். ஆமா இல்லையா தங்கம்? ஏய் அதிகாரம் போட்டிருக்கிறேன், அதிகாரத்துக்குண்டான வழிமுறை கண்டறிஞ்சு பார்த்திருக்கிறேன். தட்டு தடுமாறி தளம் மாறி இன்னைக்கு தளம் மாறி இன்னைக்கு விதிவிலக்கு இல்லாம ஏ இன்னைக்கு மனம் மாறி போய் நிக்கிற அந்த ஆண் குஞ்சுக்கு தக்க பாடம் பூட்டி என் எல்லைக்கு என் மனசுக்கு என் வாழ்க்கைக்கு உண்டான அதிகாரத்துக்கு கொண்டு வரணும் கேட்க வந்திருக்கிறேன். ஆமா டேய் கலங்க வேண்டாம், டேய் கலங்க வேண்டாம், காவலுக்கு வந்து நிக்கிறேன். இன்னைக்கு கிரக நிலை மாறி டேய் கிரக நிலை மாறி விதியால் உருமாறி இன்னைக்கு ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்ததுனால கிரக நிலைக்கு உண்டான அதிகாரத்துக்கு உண்டான பிழைக்கு உள்ள ஆயிட்டிய. அந்த பிழைக்கு உண்டானதுக்கு உண்டான அதிகாரத்துல இன்னைக்கு பிரிஞ்சு போய் இன்னைக்கு தவிச்சு போய் நிக்கிறீங்க. அந்த தவிப்புக்கு உண்டான அதிகாரத்தை கருப்பை ஏடெடுத்து தரணுத்தான். ஏடெடுத்து தரேன், கலங்க வேண்டாம். காவலுக்கு வந்து நிக்கிறேன். என்னதுன்னு ஆராய்ஞ்சு பார்த்து அதிகாரத்துக்கு வழிமுறை கண்டறிஞ்சு பார்த்துருக்கேன். நான் கண்டறிஞ்சு வரேன், கலங்காதா. எப்பா என் எல்லைக்கு மூணு வருடங்கள்.